If you do not show interest in the affair of your government, then you are doomed to live in the rule of fools. If you do not show interest in the affair of your government, then you are doomed to live in the rule of fools. ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய அரசாங்கத்தை, அந்த அரசாங்கம் எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த அரசாங்கம் எவ்வாறான செயல்முறை செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள், அதெல்லாம் உற்று கவனிக்க வேண்டும். அதுதான் ஒரு நாட்டோட ஒரு பிரஜையாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருடைய முக்கியமான கடமை. அரசியல் என்பது அரசியல் அரசியல் இது இந்த அரசியலை நாம் கையாளக்கூடாது, ஒதுங்கி நிற்கணும், நம்ம பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் இருந்துடக்கூடாது. ஒரு அரசாங்கம்தான், ஒரு அரசியல் தான் ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்குது. அந்த அரசாங்கத்தின் பிரகாரம்தான் அத்தனை நிலை, கீழ்நிலை, நடுநிலை, மேல்நிலை, இப்படி எத்தனை வகையான எத்தனை வகுப்பு மக்கள் இருந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் அரசாங்க திட்டங்களை கொண்டு சேர்ப்பவர்கள் கவர்மெண்ட் அதிகாரிகள் மற்றும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான். நாளைக்கு பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஒரு மிகப்பெரிய நாள். ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ஜனநாயக கடமையை நாம் எல்லாம் நாம் அனைவரும் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான நாள். இந்த பொக்கிஷமான நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி மனிதனாக இல்லாமல் ஒரு பணக்காசுக்காக மட்டுமே ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்காமல் ஒரு நல்ல வேட்பாளரை, ஒரு நல்ல தொண்டனை, ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. பணம் மட்டுமே பிரதானமாக நினைக்காதீர்கள். பணம் மட்டுமே பிரதானமாக நினைத்து வாக்களித்தோம் என்றால் யார் அதிகமான பணம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு ஓட்டு அதிகமான ஓட்டை செலுத்தி அவங்கள தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நாளைக்கு அவங்க என்ன செய்வாங்க? நாளைக்கு உங்களுடைய ஒவ்வொரு கிராமத்திற்கான அடிப்படை வசதிகளோ இல்லை தேவையான வசதிகளோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பஸ் ஸ்டாப், பேருந்து நிழற்குடை, ஒரு நாடக மேடை, கிராமத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய நாடக மேடை, இல்லை சாலை வசதிகள் மோசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேவர் பிளாக் சாலையோ இல்லை ஒரு சிமெண்ட் சாலையோ இல்லை மெட்டல் சாலையோ இல்லை தார் சாலையோ எப்படி நீங்கள் அணுகி கேட்பீங்க? ஓ இன்றைக்கி அதுவும் குறிப்பாக நம்ம மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்திலலாம் வறட்சி அதிகமாக இருக்குது. எப்படி போர்வெல் கேட்பீங்க? அப்படி போர்வெல்லாம் வந்தால் தான் தண்ணி பற்றாக்குறைகள் குறையும். அந்த தண்ணி பற்றாக்குறை போர்வெல் வந்தால் தான் ஒரு ஒரு ஊர்லேருந்து நாலு ஊருக்கு ஜல்ஜீவன் மிஷன் மாதிரி ஒரு சில நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? நீங்கள் பணத்தை மட்டும் வாங்கிட்டு வாக்கு அளிக்கும் பட்சத்தில் அந்த வேட்பாளர் உங்களுக்கு எப்படி செய்வார்?
நாளைக்கு ஊரில் உள்ள நல்லதில் எத் யாராக இருந்தாலும் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் நாளைக்கு ஊரில் வந்து அத்தனை நல்லதுலேயும் கலந்துக்கணும், கெட்டதுலேயும் கலந்துக்கணும், ஊர் கூட திருவிழாக்களில் கலந்துக்கணும், இப்படி அத்தனை வகையிலையும் கலந்துக்கணும், நன்கொடைகள் கொடுக்கணும். இப்படி எல்லாமே நீங்கள் யோசிக்கிறீங்க. அதை வந்து அவங்களோட கட்டாயமாகவும் ஆக்குறீங்க. அதுக்கு முன்னாடி ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு தான் ஓட்டும் செலுத்துவோம்னு சொல்கிறீங்க. அது எந்த வகையான நியாயம்? அதை மட்டும் நீங்கள் செய்யாதீர்கள். ஓட்டுக்கு பணம் வாங்காதீர்கள். நல்ல ம கேண்டிடேட், நல்ல விசுவாசம் மிக்க, உண்மை மிக்க, மக்களை தன்னுடைய வாழ்நாளில் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் என்னுடைய பிரதான சேவை என்று யார் நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட நல்ல தொண்டனை, ஒரு விசுவாசமிக்க உள்ள நல்ல தொண்டனை, நல்ல தலைவரை மக்கள் அனைவரும் பெருவாரியாக தேர்ந்தெடுக்கணும். அதன் மூலியமாக நாடு நாட்டு மக்களும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். போதை போன்ற பெரும் பெரும் போதை பொருட்கள் இப்படி இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் கடத்தப்படுவது அதெல்லாம் தடுக்கணும். அடுத்த ச நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் சீரும் சிறப்புமாக நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம், நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல பொருளாதார வளர்ச்சி, இப்படி அனைத்திலும் கற்று ஒரு சிறந்த நிலையில் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் நம்மளுடைய அத்தனை பிரஜைகளும் வாழ வேண்டும் என்று இந்த தருவாயில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகையால் சிறந்த நல்ல உண்மையுள்ள தொண்டன், உண்மை உள்ள தலைவனை தேர்ந்தெடுங்கள். பணம் என்பது குற்றம், குற்றம். ஓட்டுக்கு பணம் வாங்குவது மாபெரும் குற்றம். நன்றி, வணக்கம்.